ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த திருத்தொண்டர்களின், திருத்தொண்டராக போகின்றவர்களின் நெருக்கமான குடும்பத்தினரே, உறவினர்களே, நண்பர்களே, எல்லா நம்பிக்கையாளர்களே, முக்கியமாக இன்றைக்கு திருத்தொண்டர் நிலைக்கு இறைவனின் இரக்கத்தால் அழைக்கப்பட இருக்கின்ற அன்பார்ந்த சகோதரர்கள் Arulanandam, John Bosco, Maria Vimal, Benjamin Emmanuel, Alan Mystic Raj என்னும் சகோதரர்களே, இந்த திருத்தொண்டர் நிலையை நீங்கள் பெறுமுன் உங்களிடம் கேட்கப்படுகின்ற சில கேள்விகள் இருக்கின்றன. உண்மையாகவே பொருள் உணர்ந்து, பொறுப்பை உணர்ந்து நீங்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. நான் ஒரு ஆயர். ஆயர் என்பதால் அருள் பணியாளர் நிலையை நான் விட்டுவிடவில்லை. நான் ஒரு குருவானவர் என்பதை எப்போதும் மனத்தில் கொண்டிருக்கிறேன். இங்கே இருக்கிற அருள் பணியாளர்கள் தாங்கள் தொடர்ந்து திருத்தொண்டர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. திருத்தொண்டர் நிலைக்கு உயர்த்தப்பட இருக்கிறீர்கள். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் திருத்தொண்டர்கள்தான், அதை மறந்துவிடக்கூடாது. உண்மைதான், வசதிக்காக டிரான்சிஷனல் டீக்கன்ஸ், அருள்பணியாளராக போகிற திருத்தொண்டர்கள், பர்மனன்ட் டீக்கன்ஸ், நிலையாக திருத்தொண்டர் நிலையிலிருந்து பணியாற்றுகிறவர்கள் என்ற பாகுபாடு இருக்கிறது. ஏதோ அருள்பணியாளர் நிலைக்கு உயர்த்தப்படும் வரை ஒரு திருத்தொண்டராக இருந்துவிட்டு போவோமே என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். அது தவறு. ஆண்டவர் வாழ்நாளெல்லாம் திருத்தொண்டராக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. முதல் கேள்வி உங்களிடம் கேட்கப்படுவது, உண்மையாகவே ஆயரோடும் அருள்பணியாளர்களோடும் ஒத்துழைத்து பணியாற்றுவீர்களா?
இன்றைக்கு எல்லா அருள் பணியாளர்களும் கூட தங்களையே கேட்டு பார்க்க வேண்டும். ஒத்துழைக்கிறோமா? Are you willing to collaborate? உன்னுடைய இரண்டாம் நிலையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சில பேர் அவர்கள் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்வார்கள். திருத்தந்தையோடு கர்தினால்கள், ஆயர்கள் ஒத்துழைக்க அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நான் சொல்வதையெல்லாம் திருத்தந்தை செய்ய வேண்டும் என்றல்ல, திருத்தந்தை சொல்வதை நான் செய்ய வேண்டும். அதே போலத்தான் அருள் பணியாளர்கள் ஆயரோடு ஒத்துழைக்க வேண்டும். திருத்தொண்டர்கள் அருள் பணியாளர்களோடும் ஆயரோடும் ஒத்துழைக்க வேண்டும். இன்றைக்கு வாக்களிக்க போகிறீர்கள் இறைவனின் முன்னிலையில், அதை வாழ்நாளெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற கருத்தாய் இருக்க வேண்டும். தொடர்ந்து, will you work for the welfare of the people? மக்களின் நலனுக்காக பணிபுரிவீர்களா? சில நேரங்களிலே வருத்தமாக இருக்கிறது, மந்தையை தங்களுக்காக பயன்படுத்துகின்ற ஆயர்கள் இருக்கும்போது. மக்களின் நலனுக்காகத்தான் நாம் இருக்கிறோமே தவிர நம்முடைய நலனுக்காக மக்கள் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. மக்களை காக்கின்ற கடமை நமக்கு உண்டு. வேலியே பயிரை மேய்ந்து விடக்கூடாது. மக்களின் நலனுக்காக நீங்கள் முழு மூச்சோடு உழைப்பீர்களா? அடுத்த கேள்வி. நம்பித்தான் இப்போது திரு அவையின் பெயரால் உங்களை திருத்தொண்டர் நிலைக்கு இறைவன் என் வழியாக உயர்த்துகின்றார் என்று நினைக்கிறேன். மக்களின் நலனுக்காக உழைப்பேன். பாருங்கள், அடுத்து பாருங்கள், நம்பிக்கையை மனதில் கொள்வது நற்செய்தி அடிப்படையிலும் திருச்சபையின் பாரம்பரியம் மரபின் அடிப்படையிலும் சொல்லாலும் செயலாலும் ஆண்டவருடைய வார்த்தையை போதிப்பது. Service of the word. விவிலியம் நன்றாக கற்று தேர்ந்திருக்க வேண்டும். விவிலியத்தை திரு அவையின் கோட்பாட்டின்படி போதிக்க வேண்டும். வார்த்தையால் மட்டுமல்ல, வாழ்வால் போதிக்க வேண்டும். போதிப்பீர்களா? சாட்சி பகர்வீர்களா? உண்மையாகவே தயாரிப்பீர்களா? இன்றையிலிருந்தே தொடங்கிவிட்டது. இன்னும் சிறப்பான விதத்தில் உங்களுடைய போதிக்கும் பணி. பாருங்கள், தொடக்கத்தில் திருத்தூதர் பணியில வாசிக்கிறோம், 6ஆம் அதிகாரத்தில் எப்படி 7 பேர் திருத்தொண்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். முதலில் அவர்கள் சர்வீஸ் ஆஃப் சேரிட்டி, பிறரன்பு பணிக்காகத்தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
கிரேக்க மொழியை சார்ந்தவர்கள், அந்த விதவைகள் சரியாக கவனிக்கப்படவில்லை. எனவே இவர்களையும் கவனிக்க வேண்டும் என்றுதான் ஏற்படுத்தினார்கள். பிறகு பார்க்கிறோம், பிலிப்பை பார்க்கிறோம், அதற்கு முன்பே ஸ்தேவானை பார்க்கிறோம். இந்த திருத்தொண்டர்கள் இறை வார்த்தை பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இறை வார்த்தையின் தாகத்தால் பற்றி எறிய வேண்டும். ஒவ்வொரு நாளுக்கும் 4 பேருக்காவது நற்செய்தியை நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். அதற்காக இப்போதே நீங்கள் வாக்கு கொடுக்கிறீர்கள். பல நேரங்களிலே இறை வார்த்தை மீது சில அருள்பணியாளர்கள், சில துறவரத்தார் எந்த ஆர்வமும் இல்லாமல் இருப்பது நெஞ்சை சுடுகின்றது. பிரியமானவர்களே, இந்த 5 திருத்தொண்டர்கள் இறை வார்த்தை அறிவிக்க வேண்டியது. ஒரு பக்கம் சொல், இன்னொரு பக்கம் வாழ்வு, இவற்றால் அறிவிக்க வேண்டியது உங்கள் கடமையாக இருக்கிறது. பாருங்கள். அடுத்தது மிக முக்கியமானது மனத்துறவு, லைஃப் ஆஃப் செலிபஸி. துறவிகள் வவ் ஆஃப் சாஸ்டிட்டி என்று சொல்லுகிறார்கள். நாம் ப்ராமிஸ் ஆஃப் செலிபஸி என்று சொல்லுகிறோம். Are you serious about it? My dear brothers, to be ordained deacons, the Lord is asking you. மனத்துறவு என்றால் என்ன? திருமணம் செய்யாமல் இருப்பதுதான் மனத்துறவா? அது மட்டும் கிடையாது. திருமணம் செய்யாமலே திருமணத்துக்கு மட்டுமே உரியதை பலர் செய்வது வெட்கக்கேடு. இன்னொரு பக்கம் perfect and perpetual continence, avoiding all sexual acts and desires, all intimacy that is permitted only in the context of marriage between husband and wife. அதுதான் perfect and perpetual continence, தூய்மை. எதை பார்க்கிறோமோ அப்படியே உருவாகிறோம். மனத்துறவை நீங்கள் உண்மையாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு எதிரானவற்றை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதில் அக்கறையாய் இருக்க வேண்டும். Why? எதற்காக இந்த மனத்துறவு? For the sake of the kingdom of God, இறை ஆட்சியை முன்னிட்டு, as a sign of the world to come, வர இருக்கிற உலகை முன்னறிவிப்பதற்காக, to serve the Lord with an undivided heart in greater fruitfulness, பிளவுபடா மனத்தோடு முழுமையான வளமையோடு ஆண்டவருக்கே ஊழியம் புரிய, அவருக்கே நெருக்கமாக இருப்பதற்காக. No compromise with regard to that.
இதற்காகத்தான் உரிய பக்குவம் இருக்கிறதா என்று தெரிந்த பிறகுதான் ஆயர் இந்த நிலைக்கு உயர்த்த வேண்டும். இப்போது நீங்கள் சிறப்பான விதத்திலே மனத்துறவு வாக்கு கொடுக்கிறீர்கள். தங்கள் பிரசன்னத்தால் கடவுளுக்கே சொந்தம் என்பதை அறிக்கையிடுவதால், எல்லா மக்களுக்கும் சொந்தம், ஒரு தனிநபருக்கு சொந்தம் இல்லை என்று காட்டுவதால் நீங்கள் மனத்துறவால் நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இப்போது வாக்கு கொடுக்கிறீர்கள். துறவிகள் வாக்கு கொடுப்பதை நாம் வார்த்தைப்பாடு என்கிறோம். இது வெறும் வாக்குறுதி என்கிறோம். துறவிகள் கடவுளுக்கு வாக்கு கொடுக்கிறார்கள், எனவே அது வார்த்தைப்பாடு மக்கள் முன். நீங்கள் ஆயரிடம் வாக்கு கொடுக்கிறீர்கள் கடவுள் முன். இரண்டும் ஒன்றுதான். உங்களை கட்டுப்படுத்துவதில் இரண்டும் ஒன்றுதான். அதை மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், அடுத்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? திருப்புகழ் மாலையை ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பீர்களா? மக்களோடு ஜெபிப்பீர்களா? மக்களுக்காக ஜெபிப்பீர்களா என்ற கேள்வி உங்களிடம் கேட்கப்படுகிறது. மக்களோடு ஜெபிப்பீர்களா? இறைவனை அன்றாடம் புகழ்வீர்களா? வாக்களிக்க போகிறீர்கள். பாருங்கள், அடுத்தது பாருங்கள், service of the altar, service of the liturgy, service of charity, service of the word. இதுதான் ஒரு டீக்கனுடைய ஐடென்டிட்டி. இறை வார்த்தை பணி, பிறரன்பு பணி, அதை பற்றி சொன்னேன். இப்போது பாருங்கள், நற்கருணை பணி, பலிபீட பணி. எதற்காக? எந்த ஆண்டவரை நற்கருணை வழியாக வழங்குகிறீர்களோ அவராகவே மாறுவதற்காக. அதுவும் கேள்வி கேட்கப் போகிறது. புனிதமிகு நற்கருணையை வழங்கப் போகிறீர்கள். அந்த நற்கருணை ஆண்டவருடைய மனநிலையோடு பண்புகளோடு நீங்கள் வாழ்வீர்களா என்றெல்லாம் கேட்கப்படுகிறது. பாருங்கள், அந்த ஆண்டவருடைய பண்புகளை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இந்த ஜபத்தினுடைய வருகிறது கபடமற்ற அன்பாம், நோயுற்றோர் எளியோர் மீது அக்கறையாம், பிறரை நடத்துவதில் தன்னடக்கம். சில சமயத்தில் சில அருள் பணியாளர்கள், துறவிகள் இப்படி திட்டிட்டாங்க, கண்ணாபின்னான்னு பேசிட்டாங்க என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. மக்கள் மனமொடிந்து போகிறார்கள்.
ஆண்டவர் எதற்காக உங்களை அழைக்கிறாராம்? திருத்தொண்டராக, அருள் பணியாளராக. கபடமற்ற அன்பு, நோயுற்றோர் மீது எளியோர் மீது அக்கறை, பிறரை நடத்துவதில் தன்னடக்கம், பழுதற்ற தூய்மை, ஆழ்ந்த அருள்நெறி வாழ்க்கை, இவற்றிலெல்லாம் சிறந்து விளங்கினால்தான் ஒருவர் திருத்தொண்டர் நிலைக்கோ அருள்பணியாளர் நிலைக்கோ உயர்த்தப்பட வேண்டுமாம். பாருங்க, அப்படி நம்பிதான் திரு அவை உயர்த்துகிறது. ஆனால் உண்மை மாறுபட்டு இருக்கிறது என்பது வேதனைக்குரியது. பாருங்க, உங்களால் அப்படி நிகழக்கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டி உங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை தருகின்றார். பாருங்க, இன்னும் ஒரு கேள்வி இப்போதும் கேட்கப்படுகிறது, தொடர்ந்து அருள் பணியாளர் பட்டத்தின் போதும் கேட்கப்படுகிறது. எனக்கும் என் வழிவரும் ஆயருக்கும் வணக்கமும் கீழ்ப்படிதலும் தர வாக்களிக்கிறீரா? கீழ்ப்படிதல், சிலுவை மட்டும் கீழ்ப்படிந்த ஆண்டவரை பின்பற்றி கீழ்ப்படிதல், கீழ்ப்படிதல் தர வாக்களிக்கிறீரா? வாக்களிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மனமுவந்து கீழ்ப்படியாமல் முணுமுணுத்து கொண்டு கீழ்ப்படிவது, வருத்தத்தோடு கீழ்ப்படிவது, முகம் பேய் அறைந்த மாதிரி இருந்து கொண்டு கீழ்ப்படிவது ஆண்டவருக்கு பிடிக்காது. மனமுவந்த கீழ்ப்படிதலை இப்போது நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். பிரியமான சகோதரர்களே, ஒரு சில வார்த்தைகள் இன்றைய இறைவாக்கு பகுதிகளை பற்றி. பல முறை இந்த எரேமியாவின் அழைத்தல் பாருங்கள். எரேமியாவிடம் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உருவாக்கும் முன்பே, தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்பே உன்னை அறிந்திருந்தேன், பிறக்கும் முன்பே திருநிலைப்படுத்தினேன், மக்கள் இனங்களுக்கு இறைவாக்குனனாக ஏற்படுத்தினேன். Thank the Lord for calling you. He wanted you. ஆண்டவர் உங்களை விரும்புகிறார், விரும்பினார். ஆகையினால்தான் சேலம் மறை மாவட்டத்துக்கு பணியாற்ற அழைத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் முன்னாடி சாமி நீங்க வேணும்னு சொல்றார். You may feel your inadequacy. Lord, I don't know how to speak. I am only a youth. I am a child. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு இருப்பேன், என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன். கடைசி அன்னைக்கு அப்படிதான் வாசகம் முடிந்தது இன்றைய பகுதி. என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன். ஆண்டவர் சொல்லிட்டார், நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த ஆண்டவரை நம்பி நீங்கள் போக வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்கள், நீ அஞ்சாதே, எங்கே யாரிடம் அனுப்புகிறேனோ அங்கே போ. எங்கே, அதோடு நான் சேர்த்துக் கொள்வது, எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ. யாரிடம் அனுப்புகிறேனோ, எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ. மனமகிழ்ச்சியோடு போ. There is no promotion and demotion, only motion. You have to go where you are called. மகிழ்ச்சியோடு போக வேண்டும். நான் என்ன பேச சொல்லுகிறேனோ அதை பேசு. எரேமியாவிடம் சொல்ல, நான் அதோடு சேர்த்து என்ன செய்ய சொல்றேனோ அதை செய். இதற்காகத்தான் நீங்கள் இப்போது கீழ்ப்படிதலை கொடுக்க போகிறீர்கள். வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு சிஸ்டர் அப்படிதான் சொன்னாங்க என்கிட்ட. அவங்க அப்பா கிட்ட பெர்மிஷன் கேட்கும்போது அப்பா சொன்னாங்களா, உன்னால் கீழ்ப்படியெல்லாம் முடியாதுமா அப்படின்னு. மரண படுக்கையில் இருந்த அந்த அப்பாவிடம் அந்த சிஸ்டராக போகிற அந்த இளம் பெண் வந்து முழந்தாளிட்டு, அப்பா நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன், வாழ்நாள் எல்லாம் என்னுடைய சபையினுடைய உயர் தலைவர்கள் சொல்வதற்கெல்லாம் கீழ்ப்படிவேன் என்று கண்ணீர் விட்டு சொன்னார்கள். அவர்களுடைய சில்வர் ஜூபிலி அன்று அந்த சகோதரியே சொன்னார்கள், அப்பாவிடம் நான் வாக்கு கொடுத்தேன், இதுவரை அந்த வாக்கை நான் மீறவே இல்லை என்று. அதுதான் இன்றைய முதல் வாசகம். நான் உன்னோடு இருக்கிறேன், என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன், போகிற இடத்துக்கு போ, செய்ய சொல்வதை செய், பேச சொல்வதை பேசு. இதுதானே ஆண்டவர். இந்த இரண்டாவது வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம். என்ன ரொம்ப முக்கியம் எல்லாத்த விட பவுல் முதலே சொல்றார், பரிசேயனா இருந்தேன், அதெல்லாம் எவ்வளோ ஞானம் இருந்தது, சட்டம் கற்றுக்கிட்டேன், அது கற்றுக்கிட்டேன், இது கற்றுக்கிட்டேன், பரிசேயன் எல்லாம் குப்பை. டிகிரி இருக்கு, கம்ப்யூட்டர் தெரியும், எனக்கு இந்த ஆர்ட் தெரியும், அது தெரியும், இது தெரியும், நான் இந்த ஊரில் பிறந்தேன், சொந்தக்கார சாமியாருங்க இருக்கிறாங்க, எல்லாம் குப்பை. இயேசு கிறிஸ்துவை அறிவது தான் உனக்கு சொத்து. இயேசு கிறிஸ்துவை அறிவதற்காக மீதி எல்லாவற்றையும் இழப்பு என்று கருதுகிறேன். உடனே நீங்க என்ன செய்யணும்? பவுல் சொல்றார், துன்பங்களில் பங்கேற்பேன், சாவில் அவரை ஒத்திருப்பேன். இன்னைக்கு யாரு ஒகேஷன் ப்ரொமோஷன்லாம் போறாங்க, வாயா நீ துன்புறணும், வாமா நீ துன்புறணும், இயேசு கிறிஸ்துவின் சாவில் நீ பங்கேற்பாய், அப்படிலாம் மறைச்சிடுறாங்க. ஓ, இங்க வந்தா ஸ்கூல் பிரின்சிபலா இருக்கலாம், அதுவா இருக்கலாம், இதுவா இருக்கலாம், இப்படிலாம் ஏதோ ஒரு மாயையை காட்டி ஒகேஷன் ப்ரமோஷன் பல இடங்களிலே செய்கிறார்கள். பவுல் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்துவின் துன்பத்திலே நான் பங்கேற்பேன்.
சாவில் அவரை ஒத்திருக்க முயற்சி செய்வேன். பிறகுதான் உயிர்ப்பின் மாட்சி. பாருங்கள், அந்த பவுலை எப்போதும் மனத்தில் கொண்டு அவர் கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டிருக்கிறேன். வெற்றி வாகைக்காக ஓடுகிறேன். என்ன வெற்றி வாகை? ஆண்டவர் அளிக்கின்ற வெற்றி வாகை. பாருங்க, இந்த நற்செய்தி பாருங்க. உணர்ந்துதான் டீக்கனாக போறீங்களா? நான் ஏற்கனவே கேட்டிருக்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் தான் சொல்றார், கோபுரம் கட்டணும்னா எவ்வளவு செலவாகும்னு பார்க்காதே அவன் வந்து அஸ்திவாரம் போடுவான். சண்டைக்கு போகணும்னா 10,000 பேரை வச்சுக்கிட்டு 20,000 பேர் இருக்கவங்ககிட்டயா அவன் போவான். மனத்துறவு இருக்கு, கீழ்ப்படிதல் இருக்கு, துன்புற வேண்டும் ஆண்டவருக்காக, மக்களின் நலனுக்காக உழைக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், பணிவோடு கனிவோடு மக்களை நடத்த வேண்டும். இதெல்லாம் தெரிந்துதானே இந்த நிலைக்கு வர வாக்களிக்க வேண்டும். பாருங்கள், அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தன் உடமையை விட்டு விடாமல் என்னுடைய சீடராய் இருக்க முடியும். எல்லாத்தையும் விட்டுட்டேன் நான். இன்னைக்கு ஓகே, 10 பேர் வாங்க, வீட்டில இருந்து கூப்பிட்டு இருக்கிறோம். உண்மைதான், உன்னோடு ஜெபிக்க உடன் இருப்பதை காட்ட. ஆண்டவர் என்ன சொல்றார்? உடமையும் கிடையாது, ஆட்களும் கிடையாது. சில பேர் வாழ்வது ஒரு வீடு, வாடகை செலுத்துவது இன்னொரு வீடாக இருக்கிறது பார். அப்படியெல்லாம் இருந்து விடாமல் எந்த பொருளும் எனக்கு முக்கியம் அல்ல, எந்த ஆளும் என் குடும்பமும் அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாரும் முக்கியம் அல்ல என்பதை அறிக்கையிட்டு நீங்கள் ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறாரே பாருங்கள். நல்ல திருத்தொண்டராக இருங்கள். Salem மறை மாவட்டத்துக்கு பணியாற்றுங்கள். நம் அன்பு தாய் அன்னை மரியா இறை வார்த்தைக்கு பணிபுரிந்தவர், தியானித்தவர், பிறர் அன்பில் தன்னையே கரைத்து கொண்டவர், எப்போதும் நற்கருணை ஆண்டவரை உள்ளத்தில் தாங்கி மற்றவர்களுக்கு அறிவித்தவர், உங்களுக்காக பரிந்து பேசுவாராக. ஆமேன்.